இன்றைக்கி வந்து தாம்பரம் மாநகராட்சியில் பட்ஜெட்னு வச்சுட்டாங்க. அந்த பட்ஜெட் வந்து சல்லிக்காசு புரோஜா பட்ஜெட். யாருக்கு அந்த பட்ஜெட்டுனா கான்ட்ராக்டுக்காரங்களுக்கும், அதாவது மேயரு, துணை மேயரு, மண்டல தலைவருக்கு, இவங்களுக்கு கமிஷன் போகிறதுக்காக வைக்கப்பட்ட இது பட்ஜெட். இது அந்த சப்ஜெக்டை வேறு வேறு அதிமுக வார்டிலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு ஆயிரக்கணக்கான லெட்டருங்களை இதுவரையிலும் சப்ஜெக்டில் சேர்க்கலை. அஸ் பர் லா பிரகாரம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எதிர்கட்சி கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஒரு பர்சன்டேஜ் கூட எங்களுக்கு வேலை, எங்கள் வார்டை சுத்தமாக புறக்கணிக்கிறாங்க. ரெண்டு, மிக மிகப்பெரிய பிரச்சனை ஒரு ஸ்பீட் பிரேக். ஒரு ஸ்பீட் பிரேக்கில் வெள்ளை வரணும் அடிச்சிருந்தா வர வச்சு தெரியும். அவன் பாட்டு ஹைட்டாக போட்டு போட்டான். சிட்லப்பாக்கத்தில் ரெண்டு பேர் அநியாயத்துக்கு ஒரு ஏழை தொழிலாளி இறந்து போயிட்டான். நாய் கடிச்சு மூணு பேர் செத்து போனாங்க இது வரலும். மாடு முட்டி ரெண்டு பேர் செத்துக்கிறாங்க. கொசு மருந்து அடிக்கலை, குப்பை வாரலை. ஆனால் எல்லாத்துக்கும் லட்சக்கணக்கில் டெண்டர் டெண்டர் பார்த்தீங்கன்னா பல கோடி ரூபாய் டெண்டர். இன்றைக்கி ஸ்கூலில் வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் பாத்ரூம் சுத்தம் பண்ணுறதுக்கு டெண்டர் வச்சுக்கிறாங்க சப்ஜெக்ட். அந்த பாத்ரூம் போய் பாருங்கள், மூக்க வைக்க முடியல பசங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் கக்கூஸ் பாத்ரூம்லாம் படு மோசமாக நாறுது படு. அதாவது இந்த பொதுவாக வந்து இன்னும் ஒரு இருபத்தாறு அமாவாசை இருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு அந்த ஆட்சி வந்து இருபத்தாறே அமாவாசை தான். அதுக்கப்புறம் எங்களுடைய எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அருமை எடப்பாடி அவர்கள் தமிழகத்தினுடைய தலை சிறந்த முதலமைச்சராக போகிறாரு. எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்கள் இந்த தொகுதியில் நின்று மந்திரியாக போகிற நேரம் நெருங்கிட்டு இருக்குது. இந்த தமிழக மக்கள், இந்த தாம்பரம் மாநகராட்சிக்கிற அத்தனை பொதுமக்களுக்கு நல்ல காரியம் நடக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மா கூட்டத்தை கூட்டுறது, சப்ஜெக்டை வைக்கிறது, அவங்கள வர சப்ஜெக்ட் வச்சுக்கிறாங்க. அதாவது ஒன்றுமே தமிழ்நாடு, அதாவது தாம்பரம் பொதுமக்களுக்கு எதுவுமே நடக்கலை. லைட்டு ஒன்று போட்டாங்க. லைட்டு போட்டு வெளியே வந்த பிறகு அறுபத்தேழு கோடி ரூபாய் டெண்டர் தாம்பரம் மாநகராட்சி. அந்த ஒரு லைட்டு கூட டியூப் லைட்டு அழகாக எரிஞ்சிருந்து அதை கழட்டி போட்டு சின்ன லைட்டு போட்டு மிளகாம்பூச்சி மாதிரி அடிச்சு கிடக்குது லைட்டு. இருபது வருஷம் போட்டு அதில் லைட்டு இல்லை. கொசு மருந்து அடிக்கிறேன்னு இங்கே பார்த்தீங்கன்னா டெண்டர் விட்டான், பணம் வாங்கியாச்சு. ஆனால் கொசு மருந்து அடிக்கல.
இந்த கொசு மருந்து ஒரு தலைவர் சொன்ன.
ஒரு வேலையுமே வார்டு நம்பர் அறுபத்தி ஆறு என்னோட வார்டுலேயே வந்து எந்த வேலையுமே செய்யல.
வார்டு வார்டு நம்பர் சொல்லு, வார்டு நம்பர்
என்ன சொல்கிறது, புறக்கணிக்கிறாங்க.
புறக்கணிக்கிறான்.
ரோடு வந்து சப்ஜெக்டில் வந்துடுச்சு, இன்னும் டெண்டர் விடல, எந்த ஒரு வேலையுமே நடக்கலை. இது மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சின்றது சொல்கிறதுக்கே எங்களுக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது. நகராட்சியாகவே இருந்திருக்கலாமோ, அதுலேயே நல்ல வேலைகள்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க.
ஓகே.